திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் மக்காச்சோளம் சாகுபடி வானம் பார்த்த பூமியாக பெருமளவு நடக்கிறது. முற்றிய மக்காச்சோளம் மாட்டுத் தீவனம் மற்றும் கார்ன் உணவு உற்பத்திக்காக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மக்காச்சோளம் தொன்னூறு நாள் முதல் நூறு நாட்களில் மகசூல் தரக்கூடியது. குறைந்த தண்ணீர் பயன்படுத்தி அமோக விளைச்சல் காணப்படுகிறது. தற்போது மக்காச்சோளம் கதிர் முற்றி அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. இந்த நேரம் பார்த்து காட்டுப்பன்றிகள் கூட்டம் மக்காச்சோள காட்டிற்குள் கூட்டம் கூட்டமாக புகுந்து பயிர்களை கடித்து வீணடித்து வருகிறது.
நான் வந்து முக்கோணத்தில் ஸ்டெல்லா மேரிஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் காடு குத்தகைக்கு ஓடுறேங்க. அங்கே மக்காணி நடவு செஞ்சுக்கிறேன். பத்து ஏக்கரா நடவு செஞ்சுக்கிறேங்க. நல்லா பூ பூ தரணும். நல்லா புடை மக்காணி பயிர் பார்த்தீங்கன்னா நைட்டு பண்ணி கூட்டம் கூட்டமாக வந்து அங்கங்கே பூரா கடிச்செரிஞ்சிருச்சுங்க. ரொம்ப சேதம்ங்க. ஏக்கராவுக்கு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் செலவுங்க. செலவு பண்ணி பூரா இப்போ நல்லா புடைங்கிற பூரா பூவெடுத்து நல்லா புடை தருணம் பூரா அடியோடு கடிச்சு கடிச்சு எரிஞ்சிச்சுங்க. இதை ஃபாரஸ்ட்டுக்காரருங்க பார்த்து ஏதோ ஒரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வழிவகை செய்யவும் நஷ்டீடு கொடுக்கறதுக்கும் ஒரு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்பகுதி விவசாயிகள் ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து மக்காச்சோள சாகுபடியில் ஈடுபட்டனர். காட்டு பன்றிகள் தொந்தரவால் பயிர்கள் முற்றிலும் வீணாகிவிட்டது. தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் நிலத்தை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.